நமக்கு நம்மளுக்கு பின்னாடி நம்ம குடும்பத்துக்கு நம்ம தான் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தயவு செய்து குடியை குறைச்சிக்குங்க அப்படின்னு இந்த வேலையில நான் வேண்டிக்கிறேன். இதனால நம்ம கலை உலகத்தில் இருக்கிற எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் அண்ணனுக்கு, அண்ணன் குடும்பத்தாருக்கு நான் இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு மறக்க முடியாத இயல்பு. அம்மாவோட பாசத்தை தெரிஞ்சுக்க சில மாசம், அண்ணன் தம்பி பாசத்தை புரிஞ்சுக்க சில வருஷம், சொந்தத்தோட பாசத்தை தெரிஞ்சுக்க சில கஷ்டம், கூட்டாளி பாசத்தை தெரிஞ்சுக்க பல நஷ்டம், அவரவர் பாசத்தை அப்பப்போ புரிஞ்சுப்ப, அப்பனோட பாசத்தை அப்பனாகி தெரிஞ்சுப்ப, வேர்வைய தாய்ப்பாலா கொடுப்பவன் அப்பனடா, கோபத்துல பாசத்தை காட்டுறவன் அப்பனடா. இப்ப சொன்ன எல்லாமே வார்த்தை இல்ல தெரிஞ்சுக்க, அப்ப வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்க. இது பிள்ளைங்க மட்டும் இல்ல, அப்பன்களும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல வலியுறுத்திக்கிறேன். நம்மளுக்கு பின்னாடி குடும்பம் இருக்கு, அவங்களுக்காக நம்ம வந்து சில விஷயங்களை ஒதுக்கித்தான் ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம கண்டிப்பா ஒதுக்கணும். நம்ம உடல்நிலையை நம்ம தான் பார்த்துக்கணும். ஆழ்ந்த இரங்கல் அண்ணன் குடும்பத்துக்கு.